இந்த பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் ஐயா தெஹலான் பாகவி அவர்களே, எஸ்டிபிஐ இயக்க தோழர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற தலைவர் பெருமக்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். பேய்க்கு பயந்தோடி பிசாசிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இந்த சூழலிலே என்னோடு இருக்கிற தோழர்கள் சுந்தரராஜனும் முகிலனும் வழக்கறிஞர் வெற்றி செல்வனும் தம்பி ஸ்டீபன் அமர்தராஜ் ஆகியோரும் சென்னைக்கு சென்று நம்முடைய தமிழக அரசியல் தலைவர்கள் அனைவரையும் சந்திப்போம். ஒன்று இரண்டு அணுமின் நிலையங்களே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போராடி கொண்டிருக்கிற சூழலிலே மூன்றாவது நான்காவது அணுமின் நிலையங்களையும் இங்கே கொண்டு வருவோம் என்று அவர்கள் சூளுரைக்கும் போது தலைவர்களை சென்று சந்திப்பதுதான் ஒரே வழி என்று நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். அப்போதுதான் எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த பெருநாள் சந்திப்பு அழைப்பு வந்தது. இந்த நிகழ்வுக்கு சென்றால் ஒத்த கருத்துடைய பல இயக்கங்களை, தலைவர்களை, தோழர்களை சந்திக்க முடியும் என கருதி இந்த நிகழ்வை மையப்படுத்தி நாங்கள் சென்னைக்கு வந்தோம். சந்திப்பு ஒன்றுதான் நமக்கு மீட்சியை தரும் என்பதுதான் இன்றைய உண்மை. ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், out of sight out of mind. பார்க்கவில்லை என்றால் நம்முடைய மனதிலே ஒருவரை நிறுத்தி வைத்திருக்க முடியாது. இது சமூகத்திலே உண்மை. ஏன் நம்முடைய பண்டிகைகளிலே, நம்முடைய குடும்ப நிகழ்வுகளிலே அன்பார்ந்த உறவுகளையும் நண்பர்களையும் அழைத்து விருந்து வைக்கிறோம் என்றால் நாம் சந்திக்க வேண்டும் என்பதுதான். சந்தித்தால்தான் அந்த உறவுகளை காத்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே தான் நாம் சந்திக்கிறோம். சந்திப்பு இல்லை என்றால் சமூகம் இல்லை. இலக்கியத்திலும் இந்த சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பாரதியாரின் தலைவி தன்னுடைய தலைவனின் முகத்தை மறந்து விட்டோமே என்று தன்னுடைய தோழியிடம் சொல்லி புலம்புகிறாள். ஆசை முகம் மறந்து போச்சே, ஆசை முகமறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் எனில் நினைவு முகம் மறக்கலாமோ. நேசம் மறக்கவில்லை, என்னுடைய அகத்திலே அந்த தலைவனுக்குரிய நேசம் பசுமையாக இருக்கிறது, ஆனால் அவனுடைய அழகான முகம் என்னுடைய நினைவில் இல்லையே என்று அந்த தலைவி புலம்புகிறாள். அகமும் முகமும் கலப்பதுதான் சந்திப்பு. இலக்கியத்திலே இந்த அகமும் முகமும் சந்திப்பதைத்தான் கவிஞர்கள் அழகாக பாடுகிறார்கள். இலக்கியத்திலே மட்டுமல்ல அருமை சொந்தங்களே, அரசியலிலும் சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது. பாலஸ்தீனத்திலே காசாவிலே நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலை உண்மையிலேயே மனித நேயம் உள்ள ஒவ்வொருவரையும் ஆழமாக பாதிக்கிறது. நான் காசாவுக்கு போயிருக்கிறேன். அந்த அற்புதமான மக்களோடு ஒரு வாரத்திற்கு மேலாக தங்கியிருக்கிறேன். மதிப்பிற்குரிய தலைவர் யாசர் அராஃபத் அவர்கள் வாழ்ந்த இரண்டு வீடுகளுக்கு தள்ளி என்னுடைய முஸ்லீம் நண்பர்களோடு தங்கியிருந்தேன். அந்த உன்னத தலைவனை பார்க்கிற சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அற்புதமான அந்த காசா மக்களை சந்தித்தேன். பகுதி பகுதியாக சென்று பார்த்தேன். அவர்களுடைய பிரச்சனைகளை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த மக்கள் மீது இன்றைக்கு நடத்தப்படுகிற இனப்படுகொலை உண்மையிலேயே மிகப்பெரிய தாக்கத்தை மனதிலே உண்டு பண்ணுகிறது. எப்படி ஈழத்தமிழர்கள் கொல்லப்படும் போது, இனப்படுகொலையிலே அழிக்கப்படும் போது இரவுகளிலே உட்கார்ந்திருந்து தனிமையிலே உட்கார்ந்து அழுதேனோ, அதே போன்ற ஒரு பாதிப்பை இன்றைக்கு காசாவிலே நடக்கிற இனப்படுகொலை உருவாக்குகிறது. கம்யூனிஸ்டுகளை பிடிப்பதற்காக வந்தார்கள். நான் கண்டுகொள்ளாமல் இருந்தேன். காரணம், நான் கம்யூனிஸ்ட் அல்ல. சோசியலிஸ்டுகளை பிடிக்க வந்தார்கள். நான் வாழாவிருந்தேன். காரணம், நான் ஒரு சோசியலிஸ்ட் அல்ல. தொழிற்சங்கவாதிகளை பிடிக்க வந்தார்கள். நான் சட்டை செய்யாமல் இருந்தேன். காரணம், நான் ஒரு தொழிற்சங்கவாதி அல்ல. இறுதியிலே என்னை பிடிக்க வந்தார்கள். எனக்காக எழுந்து நிற்பதற்கு யாருமே இல்லை. அரசியலிலே கலந்து கொள்ளாமல், கலந்துரையாடாமல், சந்திக்காமல், ஒத்த கருத்துடையோரோடும் சேர்ந்து சிந்திக்காமல் செயல்படாமல் இருந்தால் அனைவருக்குமே இந்த கதிதான் நிகழும்.
அரசியலிலே சந்திப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது, வாய்ந்தது. அந்த அடிப்படையிலே தான் அருமை சொந்தங்களே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்களெல்லாம் இங்க மேடையிலே இருக்கிற பல்வேறு தலைவர்கள் எங்களை வந்து சந்தித்தார்கள். நீங்கள் சந்தித்த காரணத்தால் தான் நாங்கள் இன்னும் அந்த போராட்டத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் வந்து சந்திக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்போம், அடித்து நொறுக்கி இருப்பார்கள். முன்னூற்று எண்பதுக்கும் அதிகமான வழக்குகள் போட்டாலும் எங்களை தொட முடியாமல் இருப்பதற்கு காரணம் நீங்களெல்லாம் எங்களை வந்து சந்தித்தது. அந்த அடிப்படையிலே தான் நான் சொல்கிறேன், பாதிப்புக்குள்ளாவோர், பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், இந்த சமூகத்திலே ஒடுக்கப்பட்டிருப்பவர்கள், தனிமைப்படுத்தப்பட்டிருப்பவர்கள், அடிமைப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் நிச்சயமாக சந்தித்தாக வேண்டும். சிறுபான்மையினர், தலித் மக்கள், பெண்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள், வர்த்தகர்கள் தொடர்ந்து சந்திக்காமல் இருந்தால் நமக்கு எதிர்காலம் இல்லை. இந்த நாட்டிலே நடக்கிற அரசியல் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு பாசிச சக்தியிடமிருந்து அதைவிட மிக சக்தி வாய்ந்த ஒரு பாசிச சக்தியிடம் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, இந்த நிலையிலே என்ன செய்வது? தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய வாழ்வாதாரங்கள் சுரண்டப்படுகின்றன, நம்முடைய வாழ் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. இந்தியாவெங்கும் நம்முடைய இயற்கை ஆதாரங்கள் எல்லாம் அள்ளி சுரண்டி அந்நிய நாடுகளுக்கு விற்கப்படுகின்றன. அமெரிக்க ஏகாதிபத்தியம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பெருநாள் நிகழ்ச்சி சந்திப்பு நடத்தி கொண்டிருக்க நாம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழலிலே ஜான் கெர்ரியும் சார்லஸ் ஹெகலும் அமெரிக்காவினுடைய வர்த்தகத்துறை செயலாளரும் இன்னும் பல்வேறு உயர் அதிகாரிகள் தில்லியிலே முகாமிட்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு நம்மை அடிமையாக்குகிற பணி அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஜப்பானுக்கு போகிறாராம், அணு ஆயுத அணுசக்தி ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப் போகிறாராம், அமெரிக்காவுக்கு போகிறாராம், அங்கிருந்தும் அணு உலைகள் வாங்கி வரப்போகிறாராம், ரஷ்யாவிடமிருந்து இருபத்தி ரெண்டு அணு உலைகள் வாங்கப் போகிறார்களாம். இவற்றையெல்லாம் யார் தலையிலே கட்டப்போகிறார்கள்? நம் தலையிலே கட்டப்போகிறார்கள். நம்முடைய இயற்கை வாழ்வாதாரங்களை நாம் இழக்கப் போகிறோம். அருமை சொந்தங்களே, இதை மனதிற்கொண்டுதான் நாங்கள் கடந்த சனிக்கிழமை மதுரையிலே ஒரு சந்திப்பு நடத்தினோம். என்ன விதமான சந்திப்பு? தமிழகம் எங்கும் தங்களுடைய வாழ் உரிமைகளுக்காக, வாழ்வாதார உரிமைகளுக்காக, வளங்கள் திருட்டு போவதை எதிர்த்து நிற்கிற, வருங்காலத்தை பற்றி கவலைப்படுகிற நம்முடைய அருமை சொந்தங்களை எல்லாம் அழைத்து நாம் அனைவரும் கைகோர்த்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதா? நாம் அடிக்கடி சந்தித்து உரையாட வேண்டிய, நாம் அடிக்கடி சந்தித்து போராட வேண்டிய தேவை இருக்கிறதா என்று நாங்கள் கேட்டோம். நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்திருந்தார்கள். ஆமாம் என்றார்கள். அந்த அடிப்படையிலே அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்திலே இதே போன்ற ஒத்த கருத்துடைய தோழர்கள் ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். தோழர் தியாகு அவர்களும் அருமை தோழர் திருமுருகன் காந்தி அவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். அனைவருமாக ஒன்று கூடி பேசி அந்த சந்திப்பிலும் இதே முடிவுக்கு வந்தோம். அடுத்த நாள் இங்கே சென்னையிலே பல்வேறு கம்யூனிஸ்ட் தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் ஒரு ஒற்றுமை மாநாடு நடத்தினார்கள். அதிலேயும் கலந்து கொண்டு அவர்கள் கருத்தையும் கேட்டோம். அவர்களையும் அவர்களும் இந்த சந்திப்புக்கு தேவை இருக்கிறது, இந்த ஒத்த கருத்துக்கு போராட்டத்துக்கு தேவை இருக்கிறது என்று சொன்னார்கள். எஸ்டிபிஐ கட்சி நடத்துகிற இந்த விழாவுக்கு வந்திருக்கிற அனைத்து இயக்க தோழர்களிடமும் இந்த வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். நாம் அனைவரும் சாதி மதம் என பாரோம், சாதி மதம் என பாரோம், உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று பாடினான் பாரதி. நமக்கு சாதி கிடையாது, நமக்கு மதம் கிடையாது, நமக்கு அரசியல் சார்பு கிடையாது. நாம் அனைவரும் தமிழர்கள். நாம் அனைவரும் மனித குலத்தை சார்ந்த மாந்த நேயமிக்க மனித மனிதர்கள். அன்பு சொந்தங்களே, தயவு செய்து இந்த நிலையை பற்றி சிந்தித்து பாருங்கள். நாம் அடிக்கடி சந்தித்தாக வேண்டும். பெருநாள் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவுக்கு என்னையும் என்னுடைய தோழர்களையும் அழைத்ததற்கு மனப்பூர்வமாக நன்றி தெரிவிக்கிறேன். இந்த எஸ்டிபிஐ நிகழ்வுக்கு மட்டுமல்ல, அருமை தோழர் இஸ்மாயில் அவர்கள் நடத்துகிற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இயக்கத்திலும் கேம்பஸ் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இயக்கத்திலும் நாங்கள் மிகுந்த நம்பிக்கையும் மரியாதையும் வைத்திருக்கிறோம். உங்களோடு நாங்கள் நிற்போம், எங்களோடு நீங்கள் நிற்க வேண்டும். நாம் அனைவரும் அடிக்கடி சந்திக்க வேண்டும். நாம் சந்தித்தால்தான் நம்முடைய சந்ததி வாழ முடியும். நாம் சந்திக்காமல் தனிமைப்பட்டு போனால் பாசிச சக்திகள் நம்மை ஆட்கொண்டு விடுவார்கள். எனவே நாம் அடிக்கடி சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.